அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால் தை மாதத்தின் சிறப்புகளை பற்றி நாம் என்னென்னவென்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதாவது தை மாத சிறப்புகள். தை மாதத்தை நம் தமிழர்கள் அறுவடை மாதமாக சிறப்பித்து கூறுகிறார்கள். அதாவது தை மாதத்தினை அறுவடை காலமாகவும் சூரிய கடவுளை வணங்கி நன்றி தெரிவிக்கும் மாதமாகவும் சொல்கிறார்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பெரியவர்களின் சொல்லுக்கு ஏற்ப தை மாதத்தில் பல சிறப்பு விசேஷங்கள் இருக்கிறது. சூரியனின் தேர்ப்பாதை வடதிசையில் மாறும் உத்தராயண காலத்தின் ஆரம்பமே தை மாதம் முதல் நாள். இது மிகவும் புண்ணியமான காலம் என்று புராணங்கள் சொல்கின்றன. உயர் உயர்வான இந்த மாதத்தில் பல ஆலய ஸ்தலங்களில் சிறப்பான பூஜைகள் நடைபெறும். இந்த ப பதிவின் மூலம் தை மாதத்தின் சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். தை மாத சிறப்பான தை தைப்பூச திருவிழா என்னவென்று பார்ப்போம். தைப்பூசம் திருவிழாவானது தை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு கூடிய பூசம் நட்சத்திரத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய திருநாளில் சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறோம். தைப்பூச நாளில்தான் அன்னை பார்வதி தேவி அசுரர்களை அழிப்பதாக ஆறுமுக கடவுளுக்கு சக்தி வேலை வழங்கிய நாள். அதனால் தான் தைப்பூச திருநாள் உலகம் முழுவதும் மிக விமர்சையாக கொண்டாடப்படும் திருவிழாவாகும். அடுத்தபடியாக தை அமாவாசை. தை மாதத்தில் வருகின்ற தை அமாவாசையில் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வார்கள். இந்த வழிபாடானது ஆறு, குளம், புண்ணிய ஸ்தலம், கடல் போன்ற இடங்களில் நடைபெறும். இந்த வழிபாடுகள் மூலம் நாம் இதுவரை செய்து வந்த பாவ புண்ணியங்கள் நீங்கி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சிகள் நிலைக்கும். அடுத்தது ரத சப்தமி. தை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடியதுதான் இந்த ரத சப்தமி. இந்த நாளில் சூரியன் தனது வட அறக்கோளை பயணத்தை தொடங்குகிறார்கள். ரத சப்தமி நாளில் விரதம் எடுத்து வந்தால் உடலில் இருந்து வந்த நோய்கள் அனைத்தும் நீங்கி வீட்டில் உள்ள அனைத்து குழப்பங்களும் நல்ல தீர்வுகள் கிடைக்கும். வீரபத்ர வழிபாடு அது என்னவென்று பார்ப்போம். இந்த வீரபத்ர வழிபாடானது வருடம் முழுவதும் செவ்வாய்க்கிழமை அன்று கடைபிடிக்கப்படுகிறது. வருடம் முழுவதும் இந்த வழிபாட்டினை தொடர முடியாதவர்கள் தை மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமையில் மட்டுமாவது வழிபாடு மேற்கொள்ளலாம். இந்த வழிபாட்டினை செய்வதன் மூலம் தங்களை பிடித்த அனைத்து தடைகளும் தீராத பகையும் நம்மை விட்டு நீங்கிவிடும். தைவெள்ளி வழிபாடு. உத்தராயண காலத்தின் ஆரம்ப மாதமான தை மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமையை அம்மனுக்கு உகந்த வழிபாடாக மேற்கொள்ளப்படுகிறது.
தைவெள்ளியில் அபிராமி அந்தாதி, சௌந்தரலகரி போன்ற அம்மன் பாடல்களை பாடி வழிபாடு மேற்கொள்ளலாம். இது மட்டுமல்லாமல் ஊர்தோறும் தை மாதத்தில் கோவில் திருவிழாக்களும் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது வசந்த பஞ்சமி. ஸ்ரீ சரஸ்வதி அவதரித்த தினமே வசந்த பஞ்சமி. அந்த நாள் தை மாதத்தில் வரும் சுக்ல பஞ்சமி ஆகும். இதனை மகா பஞ்சமி என்றும் சொல்வார்கள். ஸ்ரீ சரஸ்வதி தேவிக்கு வசந்த பஞ்சமி தினத்தில் பூஜைகள் செய்து வழிபாடு செய்வதால் ஞான சித்தியாகும். கல்வி சம்பந்தமான புதிய முயற்சிகள் அன்றைய நாளில் தொடங்கலாம். சபாலா ஏகாதேசி. தை மாதமான தேய்பிறையில் வரும் ஏகாதேசி சபாலா ஏகாதேசி என்று சிறப்புடன் அழைக்கப்படுகிறது. அன்றைய நாளில் உணவு உண்ணாமல் உறங்காமல் விரதமிருந்து மகாவிஷ்ணுவை வழிபட்டால் நாம் முன்பு செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அன்றைய நாளில் ஏழைகளுக்கு பழங்களை தானம் செய்வதால் ஒளிமயமான வாழ்க்கையும் அமையும். அடுத்தது புத்திரஜா ஏகாதேசி. தை மாத வளர்பிறையில் வரும் ஏகாதேசியானது புத்திரஜா ஏகாதேசி என்றும் சந்தான ஏகாதேசி என்றும் சொல்லப்படுகிறது. இந்நாளில் ஏகாதசி விரதம் இருந்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். சாவித்ரி கௌரி விரதம். தை மாதம் இரண்டாம் நாளில் கடைபிடிக்கப்படும் விரதம் சாவித்ரி கௌரி விரதமாகும். சிரஞ்சீவியான மார்க்கண்டேயர் இந்த விரதத்தை தருமனுக்கு எடுத்து கூறியதை அடுத்து தருமனும் இந்த விரதத்தை மேற்கொண்டார். இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்கள் அதிகாலையில் குளிர்ந்த நீரில் குளித்துவிட்டு களிமண்ணால் செய்த சாவித்ரி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். சாவித்ரி அம்மனை பூஜை செய்யும் பொழுது அன்றைய தினம் ஒன்பது முடிச்சுகள் போடப்பட்ட கயிற்றை கையில் கட்டிக்கொண்டு மௌன விரதம் இருக்க வேண்டும். இவ்வாறு ஒன்பது நாட்கள் ஒன்பது ஆண்டுகள் பூஜை செய்து வர வேண்டும். ஒன்பதாவது முடி முடிவில் ஒன்பது முறங்களில் ஒவ்வொன்றிலும் வெற்றிலைப்பாக்கு, பழங்கள், மஞ்சள், கிழங்குகள் என அனைத்தும் ஒன்பது எண்களுடன் வைத்து ஒன்பது சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம், முறம் ஆகியவற்றை தானம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் நீடித்த ஆயுளும் வற்றாத செல்வமும் சந்தான பாக்கியமும் கிடைக்கும். இதுதான் தை மாதத்தின் சிறப்புகளை நாம் தெரிந்து கொண்டோம். இந்த பதிவானது உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.